வணக்கம். இன்றைய பிஎன்சியின் நேரலை செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷாலினி மூர்த்தி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வேட்பாளர் யாராக இருந்தாலும் அதிமுக வெற்றிக்காக உழைக்க வேண்டும். விருப்ப மனு கொடுத்தவர்களிடம் எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தல். விவசாயிகளின் பயிர்க்கடன் பணத்தை திமுக அரசு மடைமாற்றி விடுகிறது. பொங்கல் பரிசு பணத்திற்கு கண்டனம் தெரிவித்த அண்ணாமலை. ஜனவரி பனிரெண்டில் விண்ணில் ஏவப்படும் P S L V C sixty two rocket Tirupati ஏழுமலையானை வழிபட்ட இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். திராவிடத்தை தான் பொங்கல் வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சனம். ஆட்சி அதிகாரத்தை பற்றி பொதுவெளியில் பேச வேண்டாம். ஜோதிமணி மாணிக்கம் தாகூருக்கு செல்வ பெருந்தகை எச்சரிக்கை. அமைச்சரவையில் இடம் கேட்டு அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தகவல். விஜயகாந்திற்கு தமிழ்நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வழங்க வேண்டும். கடலூரில் நடைபெற்ற தேமுதிக மாநாட்டில் தீர்மானம். பொது இடங்களில் மரங்களை வெட்டுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம். சென்னை மாநகராட்சி அதிரடி எச்சரிக்கை. jana nayagan படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் மிக சோதனையான நேரம். விஜய் ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்ட தயாரிப்பாளர் வெங்கட் நாராயணா. விஜய் பிரச்சார வாகனத்தை இன்ச் இன்ச்சாக அளந்து சோதனை நடத்திய சிபிஐ. பனிரெண்டாம் தேதி டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் நேரில் ஆஜராகும் விஜய். சென்னை பூந்தமல்லி வடபழனி மெட்ரோ ரயில் சேவை தொடக்கம். பிப்ரவரி இரண்டாம் வாரத்தில் தொடங்க திட்டம். இனி வருவது விரிவான செய்திகள். அதிமுகவில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து மனு அளித்தவர்களிடம் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி இரண்டாவது நாளாக நேர்காணல் நடத்தினார். இன்றைய தினம் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் நடைபெற்றது. வேட்பாளர்களின் வெற்றி வாய்ப்பு, தொகுதியின் அவர்களின் செல்வாக்கு ஆகியவற்றின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான குழுவினர் நேர்காணல் நடத்தினர். அப்போது வேட்பாளர் யாராக இருந்தாலும் வெற்றிக்காக உழைக்க வேண்டும் என்று அவர்களிடம் எடப்பாடி கே பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் கொடுக்க பணம் இல்லாமல் விவசாயிகளின் பயிர்க்கடன் பணத்தை திமுக அரசு மடைமாற்றி உள்ளதாக பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதே விவசாயத்தை போற்றுவதற்காகத்தான் எனும்போது தங்களது தேர்தல் விளம்பரத்துக்காக விவசாயிகளை திட்டமிட்டு திமுக அரசு மோசடி செய்திருக்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். அமைச்சரவையில் பங்கு கேட்டு அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
அதிமுக பாஜக இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் யார் யார் எங்கெங்கு போட்டியிடுவது என்று கூட்டணி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமியுடன் பேசி முடிவெடுப்போம் என்றார். தேமுதிகவுடன் கூட்டணி குறித்து பேசவில்லை என்று கூறிய நயினார் நாகேந்திரன் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறியுள்ளார். தமிழக அரசு அரசுக்கு சொந்தமான ஒரு பொது இடத்தில் விஜயகாந்திற்கு மணி மண்டபம் அமைத்து தர வேண்டும் என தேமுதிக மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் ஓரிரு மாதங்களில் நடைபெற உள்ள நிலையில் வருகிற மார்ச் மாதத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தேமுதிக இதுவரை கூட்டணி தொடர்பாக எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தேமுதிக மாநாட்டில் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. விஜயகாந்திற்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வழங்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாநகராட்சி பகுதிகளில் உரிய அனுமதியின்றி பொது இடங்களில் மரங்களை வெட்டுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் மரக்கிளைகளை வெட்டுதல், மரத்தில் ஆணியடித்து விளம்பர பலகைகளை பொருத்துதல், மரங்களை சுற்றி விளக்குகள் பொருத்துதல் உள்ளிட்டவற்றிற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. திராவிட பொங்கல் என்பது தமிழ் அடையாள அழிப்பு என்று சீமான் கூறியுள்ளார். வளசரவாக்கத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், விளம்பர அரசியல் செய்பவர்கள் நாங்கள் அல்ல, திமுக அரசு விளம்பர அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் ஆட்சி நன்றாக இருப்பதாக கூறியிருக்கிறார் பாமக நிறுவனர் ராமதாஸ். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் ராமதாசிடம் நீங்கள் எடப்பாடியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு இரண்டு விரலில் ஒரு விரலை தொடுங்கள் சொல்கிறேன் என்று சிரித்தார். அரசியலில் யாரும் எப்போதும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்றும் அரசியலில் இது சகஜமாகிவிட்டது என்றும் கூறினார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு பதிவிடும் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை எச்சரிக்கை விடுத்துள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் வலிமையான கூட்டணி என்று கூறிக்கொண்டிருக்கும் திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி எம்பி ஆகியோர் வெளிப்படையாகவே தங்களுடைய கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்து விட்டனர். இந்த சூழ்நிலையில் பொதுவெளியில் கூட்டணி பற்றி பேசுவது வரைமுறையற்ற செயல் என்று கூறியுள்ளார். jana nayagan படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் மிக சோதனையான நேரம் என்று படத்தை தயாரித்த கே வி என் நிறுவனத்தின் உரிமையாளர் வெங்கட் நாராயணா தெரிவித்துள்ளார். நடிகர் விஜயின் கடைசி திரைப்படமான jana nayagan சென்சார் பிரச்சினை காரணமாக திட்டமிட்டபடி வெளியாகாததால் படத்தை தயாரித்த கே வி என் நிறுவனத்தின் உரிமையாளர் வெங்கட் நாராயணா விஜய் ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், நடிகர் விஜய் திரைத்துறைக்கு ஆற்றிய பங்களிப்பிற்காக அவருக்கு பிரியாவிடை அளிக்க வேண்டும், அதற்கு அவர் தகுதியானவர் என்றும் கூறியுள்ளார். E O S N one எனும் செயற்கைக்கோள் P S L V C sixty two rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள முதல் ஏவுதளத்தில் இருந்து வரும் பனிரெண்டாம் தேதி காலை பத்து பதினேழு மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. P S L V C sixty two rocket ஏவப்படுவதை முன்னிட்டு இஸ்ரோ தலைவர் நாராயணன் திருப்பதி ஏழுமலையானை வழிபட்டார். புவி கண்காணிப்புக்காக E O S N one எனும் செயற்கைக்கோளை தயாரித்துள்ள ISRO P S L V C sixty two rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள முதல் ஏவுதளத்தில் இருந்து வரும் பனிரெண்டாம் தேதி காலை பத்து பதினேழு மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை வேரறுக்கும் நோக்கில் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி முதல் மூன்று ஆண்டுகளுக்கு நாடு தழுவிய அளவில் போதைப் பொருட்களுக்கு எதிரான பிரச்சாரத்துடன் அவற்றிற்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமித்ஷா அறிவித்துள்ளார். ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளின் மூலம் மட்டுமே இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழக அரசு இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்காமல் கடந்த பதினைந்து நாட்களாக அவர்களை போராட வைத்திருப்பது முறையற்றது என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் எம்பி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசு மாணவர்களின் கல்வி, ஆசிரியர்கள் மற்றும் அவர்களின் குடும்ப நலன் ஆகியவற்றை முக்கிய கவனத்தில் கொண்டு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தி வரும் சிபிஐ அதிகாரிகள் விஜயின் பிரச்சார வாகனத்தில் சோதனை நடத்தினர். சென்னை பனையூரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விஜயின் பிரச்சார பேருந்தை விசாரணைக்காக கரூருக்கு கொண்டு சென்றுள்ள சிபிஐ அதிகாரிகள் டேப் கொண்டு இன்ச் இன்ச்சாக அளந்து சோதனை நடத்தினர். இதனிடையே விஜய் நேரில் ஆஜராக சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளதால் வரும் பனிரெண்டாம் தேதி டெல்லி சென்று விளக்கம் அளிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் போது அளித்த ஐநூற்று இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளில் நானூற்றி நான்கு வாக்குறுதி நிறைவேறி இருப்பதாக கூறியுள்ளது அபட்டமான பொய் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு எண்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருந்தால் அதற்கான பட்டியலை வெளியிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டி அரசு ஊழியர்கள் மீண்டும் போராடத் தொடங்கியுள்ளனர் என்றும், சம வேலைக்கு சம ஊதியம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் போராடி வருகின்றனர் என்றும் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். குழந்தைகளுக்கு நெஸ்லே பவுடர் பாலை தர வேண்டாம் என்று பெற்றோர்களுக்கு சவுதி அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட இருபத்தி ஐந்து ஐரோப்பிய நாடுகளில் நெஸ்லே பால் பவுடர் ஃபார்முலாவை திரும்ப பெறுவதாக அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. அங்கு விநியோகிக்கப்படும் பொருட்களில் தான் இந்த நச்சுப்பொருள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கு விநியோகிக்கப்பட்ட பால் பவுடர்களை திரும்ப பெறுவதாகவும் நெஸ்லே அறிவித்துள்ளது. வாபஸ் பெறப்பட்ட பொருட்கள் எதுவும் இந்தியாவில் விற்கப்படவில்லை, இறக்குமதி செய்யப்படவும் இல்லை எனவும் நெஸ்லே நிறுவனம் அறிவித்துள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சியில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட விஜய் கட் அவுட் அதிரடியாக அகற்றப்பட்டது. jana nayagan படத்தின் வெளியீட்டை முன்னிட்டு தவெக தொண்டர் ஒருவர் வைத்திருந்த சுமார் இருபது அடி உயரமுள்ள கட் அவுட்டை நகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். அப்போது அங்கு வந்த ஒரு தவெக தொண்டர் இந்த கட் அவுட்டை முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து ஆசையாக வைத்தேன் என்றும் அதனை என்னிடமே கொடுத்து விடுங்கள் என்றும் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கொடைக்கானல் வனத்துறை சுற்றுலா இடங்களுக்கு செல்ல நாளை முதல் கூகுள் பே, போன்பே உள்ளிட்ட ஆன்லைன் பண பரிவர்த்தனை மூலமாக மட்டுமே நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படும் என வனத்துறை அறிவித்துள்ளது. கொடைக்கானலில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களான குணா குகை, மோயர் சதுக்கம், தூண்பாறை, பைன் மரக்காடு ஆகியவை வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா பயணிகளுக்காக சென்னையில் மீண்டும் டபுள் டெக்கர் பேருந்து சேவை தொடங்கப்பட உள்ளது. சென்னையின் அழகை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்கவும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு டபுள் டெக்கர் பேருந்து சேவையை தொடங்க சுற்றுலாத்துறை முடிவு செய்துள்ளது. போரூர் முதல் வடபழனி வரையிலான மெட்ரோ ரயில் வழித்தடத்தில் நேற்று சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. இந்த வழித்தடத்தில் ஏற்கனவே ரயில் என்ஜின் மூலம் சோதனை நடத்தப்பட்ட நிலையில் அதன் தொடர்ச்சியாக நேற்று முழு மெட்ரோ ரயிலையும் இயக்கி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து பூந்தமல்லி வடபழனி இடையே பிப்ரவரி இரண்டாம் வாரத்தில் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்க திட்டமிட்டிருப்பதாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எப்பொழுதும் பிஎன்சி டைம்ஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.